வல்லோரே நக்குவா ஹோ வல்லோரே ராமா. இசை வாஸ் ஆக்சுவலி the அஸ்திவாரம். அந்த பின்னாடி அந்த ஸ்ருதி இருக்கும்ல ஆற்றுல.
கண்டிப்பா.
ஸோ அது சரியாக அது கரெக்டாக டியூன் இல்லை, டியூன் அவுட்னு இருந்தானாக்கா தெரியும் அன்னைக்கு ப்ராப்ளம் இருக்குது வீட்டிலன்னு.
ஆமா.
கொஞ்சம் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் தான் கற்றுக்க முயற்சி பண்ணினேன் கிளாசிக்கல் மியூசிக்.
ம்.
அதுக்கு முன்னாடி இதுதான் வந்து சோறு போட்டிருக்கு என்னோட ஆன்மாக்கு.
கண்டிப்பா.
தமா தம் மஸ்த் கலந்தர் அலி தம் தம் தேலந்தர் தமா தம் மஸ்த் கலந்தர் Ali.
ஆஹா! ஆஹா! Welcome to Manathodu Mano Subhaji.
Manoji, இந்த ரொம்ப பாப்புலர் ப்ரோக்ராமில் வந்து என்னை இன்வைட் பண்ணினதுக்கு ஜெயா டிவிக்கும் உங்களுக்கும் ரொம்ப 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 நன்றி.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதாவது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. காரணம் என்னன்னா, கிட்டத்தட்ட 25 ஆண்டு காலம் கொடிகட்டு, not only one language, Telugu, Kannada பாஷை, தமிழ், ஒரியா, போஜ்பூரி, அப்படி இப்படி எத்தனையோ லாங்குவேஜஸ் நீங்களும் பாடிட்டே வந்தீங்க. உங்கள் கூட நாங்கள்லாம் ட்ராவல் பண்ணியிருக்கோம்.
ஆஹா, நீங்கள் பாடிருக்கீல ஐயா, பக்கத்தில் லேசாக ஜிஞ்சாக்குன்னு நான் அடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணேன்.
ஸோ ஆமாம், 15 லட்சம் கேசட்டு விற்றது உங்களதா எனதா அப்படின்னு கேட்டால் சுபாஜிக்கு தான் அந்த பெருமை சேரும்.
ஐயோ,
அதை பற்றி பேசுகிறதுக்கு முன்னாடி அந்த கேசட்டு அதனுடைய எப்படி அது உருவானது, இந்த மால்காடி அப்படின்ற பேர் உங்களுக்கு எப்படி வந்தது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட கேட்க வேண்டிய ஒரு கேள்வி. இசை நாங்கள் நார்மலாக நாங்கள்
நான் ஒரே ஒரு இதில் குட்டியாக ஒரு ஜில்ஜா கடிக்கிறேன்.
ப்ளீஸ் ப்ளீஸ்.
நீங்கள் இந்த ப்ரோக்ராமை ரொம்ப பியூட்டிஃபுல்லாக கல்யாணி ராகத்தில் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க.
ம், ஆமாம். இசை கேட்டால் புவி அசைந்தாடும்.
எஸ், ஸோ என்னோட வாழ்க்கையோட அஸ்திவாரம் ஒரு பயங்கர ஒரு ப்ரெசன்ஸ் இருக்குது.
ம்,
ஸோ அதே கல்யாணியில் புளியார் சுழி போகிற இடத்துல உங்களுக்கு இந்த பாட்டு.
ஆ,
குரு ரமணா சிவ குரு ரமணா சிவ குரு ரமணா சிவ குரு ரமணா குரு ரமணா சிவ குரு ரமணா குரு ரமணா சிவ குரு ரமணா. Thank you, thank you.
fantastic. சொல்லாமலே சொல்லிட்டீங்க. என்னுடைய ஆரம்பம், இந்த பிறவி எல்லாம் அந்த இறைவன் தான். நல்ல வார்த்தை. ஆனாலும் தாய், ஏன்னா அம்மா டெஃபினட்டாக அற்புதமான பாட்டு தெரிஞ்சவங்களாக இருந்திருக்கும் சுபா அவர்களுக்கு. ஏன்னா சின்ன வயசுலேருந்தே அந்த பிளட்டில் இருந்தால் தான் சைல்டு ப்ராடஜியாக வர முடியும். சுபாஜி சின்ன வயசுலேருந்தே பாடிட்டு இருக்குங்கன்றது.
மனோஜி எவ்வளவு ஸ்டேஜில் அம்மா அப்பா வந்து ஆக்ட் பண்ணச்சு, நீங்கள் சின்ன வயசுலேயே அவளை பார்த்து பார்த்து தான் இந்த
ஆமாம், பார்த்து ப்ளஸ் அது பாடின உடனே 2 ரூபா நோட்டு 1 ரூபா நோட்டு பின்னில் குத்துவாங்க. ஸ்கூல் விட இது பெட்டராக இருக்கு அப்படின்ற ஆசையில் இசை மேலே ஆர்வம் அதிகமாச்சு.
ஒரு பாருங்க டர்னு, சின்ன குழந்தை மேடை ஏறி ஒரு ஸ்டூலில் ஏறி பாடும் பொழுது, ஏய் குட்டி நல்லா பாடுறதனே, வா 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 அப்படின்னு பின்னோட 1 ரூபா 2 ரூபா கொடுத்த உடனே ஸ்கூலில் எவனுமே கொடுக்க மாட்டேங்கிறான், நாம் காசு கொடுத்துட்டு வேறு கடையில் வாங்க வேண்டியதாக இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
நோ, இதை விட ட்ராமா பெட்ரு, அம்மா அப்பா கூட அப்படின்ற சிந்தனை கொண்டு வந்ததே இசை தான்.
ஆ ஆ. Very true, very true Manoji.
Subhaji, அந்த ஆரம்பம் எப்படி வந்தது உங்கள் வாழ்க்கையில்? அதுக்கு காரணமாக இருந்தவர்கள் யார்? அந்த கிரேட் பர்சனாலிட்டி.
கண்டிப்பாக நம்மளோட தாய் தகப்பன் தான்.
ஆமாம்
அது எப்படின்னா வந்து வீட்டில் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறச்சே, வேலை செஞ்சுட்டு இருக்கிறச்சே பாடின்னு இருப்பா.
ஆமாம்,
பாம்பேயில் பிறந்து வளர்ந்தவனா.
நீங்கள் அங்கேயே பிறந்துட்டீங்க. ஃபென்டாஸ்டிக்.
ஸோ அங்கே வந்து Hindi music, Marathi music, radio, அந்த காலத்தில் ரேடியோ தான் இருந்தது.
அதுதான். ஆமாம்.
ஸோ எல்லாரும் பாடின்னு இருப்பா. என்னைக்கு பாடலையோ அன்னைக்கு கண்டிப்பாக ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு பேசலைன்னு தெரியும்.
ஆ.
ஸோ அந்த அளவுக்கு ஒரு ஹாப்பினஸோட கோஷன்ட் வந்து எங்கள் ஆற்றுல வந்து மியூசிக் தான்.
ஓ,
சண்டை போட்டுக்கு ஒரு 2 நாள் ஏதாவது சத்தமே இல்லைன்னா அன்றைக்கி கண்டிப்பாக அப்பா அம்மா கிட்ட பேசல, இல்லாட்டி அம்மா அப்பா ஏதோ கோச்சுண்டு.
ஈடுபாடு.
ஸோ மியூசிக் வந்து நம்மளோட வீட்டோட அட்மாஸ்ஃபியரை வந்து அது சொல்லும். அது ஒரு கதி என்னதுன்னு நல்லா காமிக்கும்.
இன்னைக்கு என்ன எப்படி?
ஸோ இசை வாஸ் ஆக்சுவலி the அஸ்திவாரம். அந்த பின்னாடி அந்த ஸ்ருதி இருக்கும்ல ஆற்றுல.
கண்டிப்பாக.
ஸோ அது சரியாக அது கரெக்டாக டியூன் இல்லை, டியூன் அவுட்னு இருந்தானாக்கா தெரியும் அன்னைக்கு ப்ராப்ளம் இருக்குது வீட்டிலன்னு.
ஆமாம்
ஸோ அந்த அளவுக்கு மியூசிக் சும்மா நடந்துட்டு இருக்கிறச்சே எல்லாரும் பாடின்னு இருப்பார் மனோஜி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ அப்புறம் வந்து எங்கள் காலனியில் இருக்கிற பில்டிங்ஸ் அந்த ஊரில் நிறையா சொசைட்டிஸ் இருக்கும்.
ம்.
ஒரு கம்பவுண்ட் இருக்கும், அதில் ஒரு 4-5 பில்டிங்ஸ் இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
கணேஷ் சதுர்த்தி டயத்தில் எல்லாம் வந்து மேடையை போட்டுட்டு எல்லாரும் குழந்தைலாம் ஏற்றிடுவாங்க, அதுதான் சாக்குன்னு.
பயங்கரமாக இருக்கும்.
நான் வந்து என்ன பார்த்துருக்கேன்னா, அந்த நாள் வந்து நிற்கிறவா அத்தனை பேரும் வந்து ஹீரோ ஹீரோயின்.
எஸ்.
எல்லாரும் ஆன்னு வாய் பொழந்துன்னு பார்த்துட்டு இருப்போம் அவளை.
ஆ.
ஸோ நான் வந்து அந்த மேடையில் ஏறணும்னு, ஏன்னா சந்தோஷம் இருக்குது எல்லாருடைய மூஞ்சியில்.
கண்டிப்பாக.
Everybody is happy and everybody is entertained. So இந்த மாதிரி ஒரு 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 பவர்னு சொல்லக்கூடாது, ஆனால் ஒரு சித்தி நம்மள்கிட்ட வந்துடுத்துனா அப்போது it's a huge one, because எல்லாரையும் வந்து சந்தோஷமாக ஆக்கலாம்.
யா. மேடை ம். சித்தி. ம். படுத்துறது. கண்டிப்பாக
ஸோ அந்த மாதிரி ஒரு சித்தி நம்மளோட கையில் வராதா அப்படின்னு லேசாக எங்கேயாவது சீடு கண்டிப்பாக போயிருக்கோம்.
கண்டிப்பாக.
அந்த டயத்தில் வந்து இன்ஃப்ளூயன்ஸ், மியூசிக்கோட இன்ஃப்ளூயன்ஸ் என்னென்ன பார்த்தோன்னா, இந்த கோலி கீத் இருக்கும்ல, கோலினா வந்து ஃபிஷர் ஃபோக்கோட, பாம்பேயோட ஃபிஷர் ஃபோக், அவளோட எல்லா அந்த குட்டி கிராம தொட்டிலெல்லாம் வந்து அந்த சாங்ஸ் வந்து அந்த பூம் பூ ஸ்பீக்கரில் போடுவாங்க.
ஆமாம். ஃபிஷர்மென்ஸ். ஆம்.
கல்யாணம், யாராவது கல்யாணம்னா இங்கேயும் போடுறதில்ல, இந்த அம்பாளோட டயத்தில் டமால் டிமில்னு அடிப்பாங்களே.
ம். ஆமாம் ஆமாம்மா ஆமாம்மா.
ஸோ அந்த காலத்தில் வந்து ஒரு கூலி சாங்ஸ்னு இப்போ இந்த ஒரு I give you one small song from that time, okay?
பாடல்கள் இது. கண்டிப்பாக.
வல்லோரே நக்குவா ஹோ வல்லோரே ராமா.
ஃபஸ்ட் இம்ப்ரெஷன், இன்ஸ்பிரேஷன், ஒரு அற்புதமான ஒரு பீட் உள்ள பாடல் உங்கள் மனசில் பதிவாயிருக்கு.
True, very true actually.
என்ன Language இது?
இது வந்து மராட்டி, மராட்டி.
ஏன்னா டெஃபினெட்லி அக்கம் பக்கம் எல்லாம் மராட்டி தான் பேசிட்டு இருப்பாங்க மும்பையில்.
Very true. அதான் சொன்னேன்ல, அந்த ஊரோட வில்லேஜஸில் வந்து மராஷன்ஸ், நிறைய மராஷன்ஸ் தான் இருந்தாங்க.
ஸோ
ஸோ அவளோட நிறைய அவளோட ஃபோக் சாங்ஸ் அடிக்கடி போகிற ஸ்கூலுக்கு போகிற வழி, பின்னாடி வர வழியெல்லாம் அதுதான் ஒழிச்சுன்னு இருக்கும் காதில்.
இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கும்.
ஸோ நம்மளுக்கு அறியாமல் வந்து அந்த குரூவ், அந்த பீட் வந்து பதவி ஆயிருக்கு.
இன்ஃப்ளூயன்ஸ் கண்டிப்பாக. என்ன மெலோடி மெயின்டைன் பண்ணாங்க பாருங்க.
வெரி பியூட்டிஃபுல்லாக ஹிருதயநாத் மங்கேஷ்கர்.
இது ஒரு அடிப்படையாக எடுத்துக்கிட்டு சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கு ஒரு பாட்டு பண்ணியிருக்காங்க நம்ம தமிழில்.
ஆமாம் சாமி, ஆமாம்.
வந்தேண்ட பால்கார அடடா பசுமாத்த பத்தி பாட போறேன்.
திந்த டக்கு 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 டக்கு.
Music universe, அதாவது
True, very true. சப்தஸ்வரம் அதுலேருந்து அவியல் பண்ணணும்.
அது எங்கேருந்து வேணும்னா அது அந்த ஹாண்ட் பண்ணியிருக்கும் அந்த இசையமைப்பாளர் தேவா அவர்களை அந்த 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 லைன் எடுத்துட்டு நமக்கு அறிமுகப்படுத்திருக்காரு.
True, very true, very true. எசன்ஸை எடுத்திருக்கிற அவர். புதுமையான நம்மளோட சவுத் இந்தியன் தமிழ்நாட்டோட இசையோட குரூவ் மாற்றிருக்காரு. பியூட்டிஃபுல்.
எஸ்,
நம்மளோட குரூவ் கொண்டு வந்து.
அந்த ஃபோக் அந்த டேஸ்ட் உங்களுக்கு சின்ன வயசுலேயே உங்களுக்கு அது டச்சாக இருக்குது.
எனக்கு ரொம்ப பிடிக்குங்க, ரொம்ப பிடிக்கும்.
சிவாஜி, இசைக்கு ஆரம்பமே நாட்டுப்புற பாடல்கள் தான்.
ஆமாம், கண்டிப்பாக.
அந்த மண் வாசனை கலந்த அந்த ஃபோக், என்னென்ன ஃபோக் நீங்கள் வாழ்க்கையில் கேட்டிருக்கீங்க?
True, ட்ரூ,
உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வளரும்போதே உங்களோட சேர்ந்து அது வளர்ந்துருக்கு.
true, true.
அந்த western ஜோனர் ஃபென்டாஸ்டிக்.
Actually நான் வந்து மியூசிக்னு வந்து கொஞ்சம் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் தான் கற்றுக்க முயற்சி பண்ணினேன், கிளாசிக்கல் மியூசிக். அதுக்கு முன்னாடி இதுதான் வந்து சோறு போட்டிருக்கு என்னோட ஆன்மாக்கு, அந்த ஜேர்னிக்கு.
கண்டிப்பாக இந்த ஃபவுண்டேஷன் இருக்கிறதுனால தான் நீங்கள் வந்து எல்லா ஜோனர்ஸும் டச் பண்ண முடிஞ்சது.
ட்ரூ, ட்ரூ, வெரி ட்ரூங்க. நீங்கள் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இதை ஒரு எப்படி சொல்கிறது, அந்த ஒரு பூ இருக்குல்ல, கதம்பம், ரொம்ப அழகாக உள்ளேந்து கொண்டு வரீல் மனோஜி.
<laughs> உங்களுக்குள்ள இருக்கிற அந்த டேலண்ட்டு அது வந்து எல்லா லாங்குவேஜையும் கவர் பண்ணுதனும் போது எனக்கு என்ன பெருசாக தெரியும், என் வீட்டில் என் பசங்க மூஞ்சி தான் சூப்பர், எனக்கு என் குழந்தைங்க தான் அழகு அப்படின்னு நினைப்பேன்.
ஆ ம் ஐயோ,
பட் அழகாக இருக்கிற எல்லா குழந்தைங்களையும் நம்ம பாசமாக அணைச்சிக்கிட்டா அதில் ஒரு ஆனந்தம் சந்தோஷம் இருக்குது.
ஷோ, ஆ
அதே மாதிரி தான் இசை.
ஆ பியூட்டிஃபுல்.
ஒரு பெரிய மீட்டிங் வச்சா கூட ஒரு 3 மணி நேரம் 3 செகண்டு கரெக்டாக உட்கார முடியாத மக்கள் இசை.
4 மணி நேரம், வெரி ட்ரூ. 4-5 மணி நேரம் எழுந்துக்காமல் உட்காந்துக்கிறாங்க மனோஜி. 100% true, very true,
கிராமத்துக்கு போனால் மேடை நாடகங்கள்,
very true.
கிராமத்திலேயே இந்த ஃபோக், இதுதான் டைம் பாஸ் அவங்களுக்கு.
Yes, very true, very true.